இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்படி உட்காந்து சாப்பிடணும். ஓகே, ஃபர்ஸ்ட் பொசிஷன் பார்க்கலாம். நம்ம பாத்தீங்கன்னா சாப்பிட்றப்ப டிவி பார்த்துட்டே சாப்பிடுவோம், செல்போன் நோண்டிட்டு சாப்பிடுவோம், ஒரு அன்ஈவன் பொசிஷன் உட்காந்து சாப்பிடுவோம், பெட்ல சாஞ்சி போட்டு சாப்பிடுவோம். சில பேர் வந்து படுத்துட்டே சாப்பிடுவாங்க, சோஃபால சாஞ்சி சாப்பிடுவாங்க, சேர்ல ஒரு கால் மேல கால் போட்டு சாப்பிடுவாங்க, இது போக டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிடுவாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி இதை சாப்பிடக்கூடாது. ஆக்சுவலாக நம்ம முன்னோர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, சமணங்கள்ல போட்டு தான் உட்காரணுமா. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, செவன் சக்கராஸ் வந்து நியூட்ரல் ஆகும். இது போக பார்த்தீங்கன்னா, உங்க இப்ப காலை கீழே தொங்க போட்டுருக்கோம், டைனிங் டேபிள் வேற சேர்ல எல்லாம் உட்காரும்போது காலை கீழே தொங்க போட்டிருக்கோம். இது தொங்க போடுறதுனால என்ன என்ன ஆகும்னா, உங்க காலுக்கு வந்து ரத்த ஓட்டம் போயிட்டு இருக்கும். ஸோ இதனால உங்க உடம்புல உள்ள எனர்ஜி கொஞ்சம் லாஸ் ஆகும். சாப்பிட்றப்ப ஃபுல் எனர்ஜி சாப்பாடு போகணும், அப்படின்னா தான் அது ஜீரணமாகும். அதுக்காண்டியே சொல்லுவாங்க, இப்போ நீங்க காலை தொங்க போட்டீங்கன்னா பிளட் ஃப்ளோ அங்கே போகும். ஸோ அந்த இடத்துக்கு தேவையில்லாம பிளட் ஃப்ளோ போறதுனால உங்க உ- உடம்பு வந்து ஒரு எனர்ஜி லாஸ் பண்ணும். இதே சமணங்கால் போட்டு சாப்பிடும்போது உங்க உடம்பு மொத்த எனர்ஜியுமே உங்க சாப்பாடுற நீங்க சாப்பிட்ற உள்வாங்கிறதும் சரி, ஜீரணமாகறதும் சரி, இதுல ஃபோக்கஸ் பண்ணும். ஓகே, இது போக பாத்தீங்கன்னா நம்ம சாப்பாடுல சாப்பிட்றது வந்து கொஞ்சம் எப்பவுமே சொல்லுவாங்க முன்னோர்கள் வந்து அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சும்பாங்க. அதே போலதான் அரை சாப்பாடு சாப்பிடணும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு அஞ்சு தோசை சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாக ஆகிற மாதிரி இருக்கா, ஒரு மூணு தோசை சாப்பிடணும். எதுக்கு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல வந்து கேஸ் இருக்கும். இது போக ஆஹ் ஒரு எம்டி ஸ்பேஸ் இல்லாம அடைச்சி சாப்பிட்றதுனால உங்க ஜீரணமாகறப்ப பிரச்சனை வரும். இப்போ நார்மலா வயிறு ஃபுல்லா சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன், அது ஜீரணமாக ரொம்ப கஷ்டப்படும். கொஞ்சம் அரை வயிறு இருந்துச்சுன்னா அது ஈஸியாக ஜீரணமாகும். இது போக பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல கேஸ் ஃபார்ம் ஆகும். இந்த அரை வ- வயிறு வந்து எம்டியா இருக்கனால கேஸ் வந்து ஆஹ் உள்ள அது அது அந்த இடம் அந்த அந்த ஸ்பேஸை ஆக்குபை பண்ணிடும். சப்போஸ் நீங்க அடிச்சு நல்லா நல்லா சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்னா மூச்சு பிடிப்பு வரும், உடம்புல எங்கிட்ட பிடி போடும், கை கால எங்கிட்ட நம்ம நம்ம அறியாம மூவ் பண்றப்ப எங்கிட்ட லாக் ஆயிரும். இந்த லாக் ஆகிறனால பாத்தீங்கன்னா நரம்பு புரளும், எலும்புல ஏகப்பட்ட பிரச்சனை வரும். சில பேருக்கு நம்ம கொஞ்சம் ஃபேட்டா இருக்கவங்க பார்த்தீங்கன்னா முதுகுல எங்கிட்ட லாக் ஆச்சுன்னா அந்த பேக்ல ஆப்ரேஷன் பண்ற அளவுக்கு கூட போயிடும். ஸோ அதனால அரை சாப்பாடு சாப்பிட்றது நல்லது, ஈஸியாக ஜீரணமாயிரும், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இது போக பார்த்தீங்கன்னா ஆஹ் நம்ம சப்போஸ் எனர்ஜி சில பேருக்கு வந்து சாப்பாடு வந்து பத்தாது, அவங்கள பார்த்தா இந்த இது மாதிரி எடுத்துக்கலாம், ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம், பானங்கள் ஏதாவது எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க வந்து அப்பப்போ ஒரு ஒன் ஆர் டூ சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்மியாக சாப்பிட்டா கிருகிருன்னு வரும். ஏன்னா அவங்க வந்து சாப்பிட்றது வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்காது, கொஞ்சம் லைட்டாக ப்ரோட்டீன்ஸ் இருந்தால் நல்லது. இது போக ப்ரோட்டீன்ஸ் இல்லாத பட்சத்தில் ஜூஸ் இந்த மாதிரி இது கூட எடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.